இது IN4NET-இன் சமூக பார்வை.
தமிழகத்துல மிக பிரபலமான IAS அகாடமி அப்படின்னா சங்கர் ஐஏஎஸ் அகாடமியை சொல்லலாம். Chennai யில அண்ணா நகர்ல இயங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அகாடமிக்கு தமிழகம் முழுக்க நிறைய கிளைகள் இருக்கு. மிகவும் பிரபலமான ஒரு அகாடமியும் கூட. இந்த அகாடமியினுடைய நிறுவனர் சங்கர் Chennai யில தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. Chennai மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுல அவரு தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. இவருடைய மரணத்திற்கு தமிழகமே இரங்கலை தெரிவித்த வண்ணம் இருக்கு. இவருடைய பேச்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டா தன்னம்பிக்கை மிகுந்த பேச்சா இருக்கும். அவருக்கு பக்கத்திலே இருந்து படித்த மாணவர்கள் கிட்ட கேட்டா தெரியும் அவருடைய பேச்சுக்கள் எவ்வளவு உணர்வு மிக்கதா இருக்கும் அப்படிங்கிறது. இவருடைய மரணம் மிகப்பெரிய அதிர்ச்சி அளித்திருக்கு. மாணவர்களுக்கு கடைசி வரைக்கும் தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் மட்டுமே இவர் பேசிட்டு இருந்தாரு. இப்படி தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய நபர் தான் சங்கர். ஆனா இவருக்கு அப்படி என்ன மீள முடியாத சோகம், கஷ்டம் அப்படிங்கிறது தான் இன்னும் யாருக்கும் புரியல. சிவில் சர்வீஸ்ல தோத்தா என்ன, கடைசி வரை முயன்று கொண்டே இரு அப்படின்னு தன்னம்பிக்கை ஊட்டிக்கிட்டே இருக்கிறவர் தான் சங்கர். இப்படித்தான் எல்லா வருஷமும் முன்னூறுக்கும் அதிகமான நபர்களை அரசு பணியாளர்களா மாற்றி வெற்றி பெற வச்சிருக்காரு. ஒரு காலத்துல சிவில் சர்வீஸ் அப்படின்னாலே வட india மட்டும்தான் அப்படின்னு இருந்துச்சு. ஆனா அந்த நிலைமையை மாற்றி எல்லாரையும் Chennai யை நோக்கி வர வைத்தவர் தான் சங்கர். முக்கியமா ஏழை மக்களுக்கு ரொம்பவே கவனம் செலுத்தி இலவசமா பயிற்சி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. இவர் இப்படி இலவசமா பயிற்சி அளிக்கிறத கூட வெளியில சொன்னது கிடையாது. வெற்றி பெற்ற மாணவர்கள் பத்திரிகைகள்ல அதை சொல்லும் போது மட்டுமே தெரியும். அந்த அளவுக்கு யாருக்குமே தெரியாம உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. india முழுக்க தமிழக IAS மாணவர்கள் இருக்கணும் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் அவருடைய எண்ணமா இருந்தது. அதுக்காக அவரு உழைத்து கொண்டும் இருந்தாரு. ஆனா இப்படிப்பட்ட மனிதர் இனி அந்த சங்கர் ஐஏஎஸ்ல இல்ல, இனிமேட்டு அந்த சங்கர் ஐஏஎஸ் அகாடமிக்கு என்ன நிலைமை அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த வீடியோவை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.